அடுத்த நெல்லை நட்சத்திர விருதாளர் இயக்குனர் மாரி செல்வராஜின் சிஷ்யர், உதவி இயக்குனராக இருந்து இப்போது தனது அறமுடைத்த கொம்பு திரைப்படத்தின் மூலம் வெற்றி பெற்றவர். தனது திரைப்படத்தில் நெல்லை கீதம் பாடி நெல்லையின் புகழ் பரப்பிய திரு ஜாக்சன் ராஜ் அவர்களுக்கு விருதளிக்க வருமாறு மருத்துவர் திரு தில்லை வள்ளல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சிங்கப்பூரில் நடைபெற்ற திரைப்பட விருது வழங்கும் விழாவில் அறமுடைத்த கொம்பு திரைப்படத்திற்கு சிறந்த திரைக்கதை அம்சத்திற்கான விருது கிடைத்திருப்பது சிறப்பு செய்தி. இங்கே நெல்லை கீதம் புகழ் ஜாக்சன் ராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜாக்சன் ராஜ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு ஸ்டேஜில் நிற்கிறது. ஏன்னா நம்மளோட நெல்லை மக்கள் பெரிய பெரிய ஆளுமைகள் முன்னாடி நிற்கிறதுல ரொம்ப பெருமை. சென்னை வாழ் நெல்லை மக்கள் டீமுக்கு வந்து என்னோட பெரிய நன்றி. ஏன்னா இது நான் இந்த நெல்லை நட்சத்திரம் அவார்டு வந்து லாஸ்ட் டைம் நான் வாங்கினேன் நெல்லை கீதம் பாடலுக்கு. ஸோ அந்த நெல்லைக்கு ஏதாவது பெருமை, நம்மளால் ஏதாவது பெருமை செய்ய முடியுமா அப்படிங்கிற முயற்சியில் ஸ்டார்ட் பண்ணது தான் நெல்லை கீதம் பாடல். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாடல் வந்து ஒரு பெரிய லெவலில் உலக லெவலில் வெற்றி அடைஞ்சுது. அதை பார்த்தா இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து எனக்கு கால் பண்ணி, பரியேறும் பெருமாள் படம் பண்ணுறேன், உனக்கு ஒரு டைரக்ஷன் நாலேஜ் இருக்குது, ஸோ நீ இதில் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. ஸோ எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த மாதிரி தெரியாது, நான் வந்து கோரியோகிராஃபர், நான் ஒரு டான்ஸ் அகாடமி வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலை தெரியாது சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை, உங்களோட சாங் பார்த்தேன் நெல்லை கீதம், ஸோ ஒரு டேரக்ஷனுக்குள்ள ஒரு டேலண்ட் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் நீங்கள் படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ண சொல்லி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் 2 நாள் எனக்கு ஒன்றுமே ஒர்க் பண்ணவே தெரில. அப்புறம் என்னை கூப்பிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலை என்னன்னு தெரியுமான்னு சொல்லி சொன்னார். அப்புறம் தான் தெரிஞ்சு அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலை இவ்வளோ கஷ்டமானு. ஸோ நம்ம அயோத்தி டேரக்டர் இவங்க எல்லாமே இருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டராக 10 வருஷம் ஒர்க் பண்ண சொன்னாங்க. நான் அந்த ஒரு படம் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் 10 வருஷம் ஒர்க் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணேன்னு தெரியல, என்னால் முடியல. ஆனால் ரொம்ப கஷ்டம். அப்புறம் டேரக்டர் சொன்னார், அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலைங்கிறது நான் கிட்டத்தட்ட ராம் சார்ட்ட அவ்வளோ நாள் ஒர்க் பண்ணேன், ஸோ அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நீ ஒரு சாங்கே வந்து ஒரு உலக லெவலில் ஃபேமஸ் பண்ணுற அளவுக்கு அந்த பாட்டை பண்ணியிருக்கிற, ஸோ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நீ டேரக்டர் ஆகணும்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த வாக்கு வந்து கண்டிப்பாக பளிச்சுது. அறமுடைத்த கொம்பு. இது எல்லாமே ஒரு சின்ன பட்ஜெட்டில் நான் திருநெல்வேலியில் தங்கதுரை அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணார்.
ரொம்ப லோ பட்ஜெட், அதாவது பிலோ 40 லேக்ஸ் தான் நான் பண்ணேன். அதை ஒரு கண்டென்ட் வச்சு பண்ணேன். கொரோனா டைமில் நான் அதை பண்ணேன். அது வந்து ஓடிடி அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் பண்ணலாங்கிற இன்டென்ஷனில் தான் அதை எடுத்தேன். ஆனால் அது அப்படி லேட் ஆகி படம் வந்து தேட்டர்கள் வரணுங்கிற சுச்சுவேஷன் வந்து தேட்டர்கள் ரிலீஸ் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் வந்து அதில் நியூ ஃபேஸ் எல்லாமே இருக்கிறனால எனக்கு வந்து சரியான திரையரங்குகள் கிடைக்கல. ஆனால் திருநெல்வேலியில் நம்ம மக்கள் வந்து அதை பயங்கரமாக கொண்டாடினாங்க. ரத்னா தேட்டரில் 10 நாள் ஓடிச்சு அந்த படம். ஸோ இந்த டைமில் வந்து 10 நாள் ஓடுறது பெரிய விஷயம் நினைக்கிறேன். ஸோ அப்புறம் பிஎஸ்எஸ் தேட்டர்லேயுமே எனக்கு ஸ்க்ரீன்ஸ் எக்ஸ்ட்ராஸ் கொடுத்தாங்க. நான் தொடர்ந்து 4 நாள் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் போச்சு. ஆனால் இன்னும் சென்னை அந்த சைடில் வந்து எனக்கு சரியான திரையங்கள் கிடைக்காதனால, சின்ன படம் தான், ஆனால் ஃபேஸ் வேல்யூ இருந்தால் தான் நம்மளுக்கு திரையங்கள் கிடைக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதே டைம் நெல்லை மக்கள் வந்து அவ்வளோ ஆதரவு கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஸோ என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே இன்னும் பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். பெரிய தயாரிப்பில் பார்த்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ நெல்லை மக்களோட ஆதரவுனால நான் கண்டிப்பாக அடுத்த படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.